அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv three நிறுவனம் மீண்டும் தொடங்கும் காலம், மீண்டும் ரீஸ்டார்ட், மறுபடியும் மிக எழுச்சியுடன் மீண்டும் அந்த நிறுவனம் தொடங்கப் போகும் காலம் சொல்லுகிறேன். கடந்த ஆறு மாதங்களாக தடைப்பட்டு இருக்கிறது அந்த நிறுவனம். தொடர்ந்து அந்த புதன் கிரகம் பகை வீட்டிலும் சனி பார்வையிலும் இருந்ததால் தடைகள் ஏற்பட்டு இருந்தது. அந்த தடைகள் விலகப் போகும் காலம் சனி பார்வையிலிருந்து அந்த Myv three தொழிலுக்கான கிரகம் சனி பார்வையிலிருந்து விலகி மீண்டும் அந்த நிறுவனம் வளர்ச்சியை நோக்கி புதிய உத்வேகத்துடன் மீண்டும் அந்த நிறுவனம் தொடங்க போகும் காலம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல் அந்த நிறுவனம் மீண்டும் மிக எழுச்சியுடன் தொடங்கி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அன்று முதல் செல்லப் போகிறது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் சனி பார்வையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விலகி உச்ச வீட்டிற்கு அந்த புதன் கிரகம் செல்கிறது. அன்று முதல் அந்த நிறுவனம் மிக எழுச்சியுடன் தொடங்கி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று மிகப்பெரிய வளர்ச்சி அடையப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.